It's my pleasure to welcome such a wonderful, great personality. He is a man of inspiration who inspires us a lot, not by words, only his silence. I welcome to like to our respected Dr. Kulandaivel sir to present the address.
அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய வெள்ளி விழா கண்ட கல்லூரியின் கனவு மங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். நேற்று, முந்தா நாள், இன்று என்று 3 நாட்களும் மகிழ்ச்சியிலே திளைத்துக் கொண்டிருக்கும் எங்கள் மகளிருக்கெல்லாம் பல்வேறு விதமான சாதனைகளை படைத்த பெண்களை மேடையிலே ஏற்றி அவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி அவர்களைப் போல் நீங்கள் வர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு நாங்கள் அவர்களை அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறோம். கடைசியாக மேடையில் வந்திருக்கின்ற மேடம் டாக்டர் செல்வராஜ் அவர்களுடைய மனைவி, அவர்கள் செல்வம் கல்லூரியினுடைய பின்புலம், அவருடைய மருமகள் கவித்ராநந்தினி பாபு என்பவரை அழைத்திருந்தோம். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அவர் வர முடியாத காரணத்தினால் நானே என் மருமகளுக்காக, மருமகள் மெச்சிய மாமியார், மாமியார் மெச்சிய மருமகள், இந்த காம்பினேஷன்லாம் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். தன்னுடைய மருமகளுக்கு கிடைக்கிற பரிசை நான் வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று நெஞ்சுரத்துடன் மேலே வந்துட்டு இருக்கார் டாக்டர் செல்வராஜ். எப்பவுமே டாக்டர் செல்வராஜை பற்றி ஒன்று சொல்லணும். எப்பொழுதுமே ஒரு மனிதனுடைய முயற்சிகள், அவரது கண்டுபிடிப்புகள் எப்பொழுது வெளிவரும்னா ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் தான் வரும். பலவிதமான கண்டுபிடிப்புகள், அல்ட்ராசவுண்ட் எடுத்துக்கிட்டோம், ரேடியேஷன் ஆகட்டும், ரொபாட்டிக் ஆகட்டும், பல்வேறு விதமான மருத்துவ உலக கண்டுபிடிப்புகளோ அறிவியல் உலகத்தினுடைய கண்டுபிடிப்புகளோ அனைத்தும் நிகழ்ந்தது இரண்டாம் உலகப் போரில். எப்போ ஒரு காலகட்டத்தில் நெருக்கடி ஏற்படுகிறதோ அப்பொழுதுதான் கண்டுபிடிப்புகள் உருவாகும். Namakkal மாவட்டத்தில் வற்றாத காவிரி, 2 கரையும் பொங்கி வழியும். அநேகமாக இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மாணவிகளும் பார்த்திருக்கவே முடியாத அது மாதிரி காவிரியை. காவிரி கரையிலே வளர்ந்தவன் நான், காவிரி தண்ணீரில் குளித்து குடித்து வாழ்ந்தவன் நான். 2 கரையும் புரண்டு ஓடும். ஆடி 18 ஊருக்குள்ளேயே தண்ணி வந்துடும். அப்படி இருந்த காவிரி கொஞ்சம் கொஞ்சமாக வத்தி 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 மணலாறு மாதிரி போகிற போது விவசாயத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை, வேறொரு மாற்று வழியை ஏற்படுத்த வேண்டும், மாற்று முறையை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் கோழி தொழிலை உருவாக்கி அதை மிகப்பெரிய அளவிற்கு கொண்டு வந்தவர் டாக்டர் செல்வராஜ் அவர்கள். அவருடைய மனைவியை இன்றைக்கு மேடை ஏற்றி அழகு பார்ப்பது, அவரையும் அழகு பார்ப்பது போல.
உடல் நலிவுற்று இருந்தாலும் கூட இன்னும் வாரத்துக்கு 2 நாளைக்கு காலேஜுக்கு போவேன். காலேஜில் போய் உட்காந்துருப்பேன். சில நேரங்களில் பிராணவாயுடன் போய் உட்கார்ந்துருப்பது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அவரை நான் க்ளோஸாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இவ்வளவு உழைப்பின் மீது, இவ்வளவு தொழிலின் மீது பக்தி கொண்ட மக்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கிறதுனால தான் இந்த மாவட்டம் கல்வி மாவட்டமாகவும் தமிழகத்திலே மிகுந்த உயர்ந்த மாவட்டமாகவும் இருக்குது. அடுத்ததுக்கு வந்திருக்க மேடம் கலெக்டர், சத்தீஸ்கரனுடைய கலெக்டர் சங்கீதா அவர்கள். இதை அவங்கள சொல்லும்போது 2 கலெக்டருங்க ஞாபகம் வருது. ராஜஸ்தானில் ஒரு கலெக்டர் 3.5 அடி தான், ஆர்த்தி டோக்ரா அப்படின்னு ஒரு கலெக்டர். அந்த ஆர்த்தி டோக்ரா கலெக்டர் 3.5 அடி உயரம். அந்த மாதிரி மிகப்பெரிய சாதனை புரிஞ்சது. நம்ம பிரதம மந்திரிக்கு மிக நெருக்கமான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர்கள். அப்போ அந்த அம்மாட்ட கேட்டாங்க, அம்மா 3 அடி உயரம் தான் இருக்கிற, உனக்கு தாழ்வு மனப்பான்மை இல்லையா? நம்ம இப்படி இருக்கிறோமே, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை அப்படி இருந்ததுன்னா வீட்டோடு இருக்கும், நம்ம வீட்டில் ஒரு பெண் இருந்தால் வீட்டோடு வச்சுக்கோம், வெளியிலே கொண்டு போக மாட்டோம். ஆனால் நீ ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் ஆகிட்ட அப்படின்னு அதை கேட்கும்போது உன்னுடைய உயரத்தை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ சொன்னாலாம், உயரத்தை பற்றி நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன், நான் 3 அடி உயரம் இருக்கிறதுனால மிகப்பெரிய மனிதர்கள், பிரதம மந்திரி உள்பட யார் வந்தாலும் சரி என்கிட்ட குனிஞ்சு தான் பேசுவாங்க அப்படின்னாலாம். ஊனத்தையும் நாணமாக்கிய ஒரு மங்கை அந்த மங்கை. அப்போ சொன்னாலாம், நான் யாரை பார்த்துக்கிட்டு பேசினாலும் தலை நிமிர்ந்து பாரதி சொன்ன நிமிர்ந்த நன்னடையோடு நேர்கொண்ட பார்வையோடு பார்ப்பேன், என் பார்வை மேலே நோக்கி இருக்கும், அதுதான் என்னுடைய உருவத்திற்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொன்னாங்களாம். எந்த விதமான வறுமை இருக்கிறது, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா படிக்கல, எங்கள் அம்மா படிக்கல, எங்கள் ஊரில் பஸ் வசதி இல்லை, அங்கேருந்து வர முடியாது, பேருந்துக்கு பணம் கொடுக்க முடியாது, பல்வேறு இக்கட்டுகளிலே படிக்கின்ற அத்தனை இந்த கல்லூரி கனவுப்புற மாணவிகள் அனைவருமே சாதனையாளர்கள் தான். இன்றைக்கு நீங்கள் போடுகின்ற அந்த பாதை உங்கள் பின் வருகின்ற அடுத்த தலைமுறை பெண்களுக்கு, அடுத்து உங்களுடைய பேத்திகளுக்கெல்லாம் அது மிகப்பெரிய மலர்பாதையாக ஆகும் என்பதிலே எல்லளவு மாற்று கருத்தில்லை. இந்த நேரத்திலே இன்னொரு கலெக்டர் எல்லாம் கலெக்டரை பற்றியே பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நீங்கள் நல்லா ஆர்ட்ஸ் காலேஜில் இருக்கவங்க, கண்டிப்பாக உங்கள் எண்ணத்தில் ஒரு கலெக்டர் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் எண்ணிய எண்ணியாங்க ஈதுவர் எண்ணிய திணியராக பெறுன்னு சொன்னார் வள்ளுவர். நல்ல எண்ணங்களை, உயர்ந்த எண்ணங்களை விதைத்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக விருட்சமாக வரும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஒரு கலெக்டரம்மா பேசுகிறாங்க, ஜார்க்கண்ட் நினைக்கிறேன். அந்த கலெக்டரம்மா பேசும்போது மிக அற்புதமாக பேசிட்டு நிறுத்தின உடனே மாணவிகளோட கலந்துரையாடல். நம்ம மாணவிகள் நேற்று பார்த்தீங்கன்னா பாரதி கிருஷ்ணகுமார் பேசும்போது இல்லை ஆம் அப்படின்னு பயங்கரமாக கத்திட்டு இருந்தாங்க. மிக அற்புதமான ஒரு இன்ட்ராக்ஷன். ஒரு பேச்சு வெற்றி பெறணும் அப்படின்னா ஒன்று இறைபலம் இருக்கணும், ரெண்டாவது லிங்க் இருக்கணும். பேசணும். அந்த மாதிரி பாருங்க இங்கே பேசிட்டு அந்த பாப்பா எல்லாம் இங்கே கவனிங்க. நம்ம வந்து மிகப்பெரிய ஆளுமைகளை குறைச்சிருக்கோம். அவங்கள கவனிங்க, அவங்கள மாதிரி ஆகணுங்கிற எண்ணம் நம்ம என்ன எண்ணங்களை விதைக்கப்பட வேண்டும். அதுதான் இவங்களுக்கு கொண்டு அந்த கலெக்டர் அம்மா பேசி முடிச்சிட்டாங்க. ஒரு நேர்காணல், பிள்ளைகிட்ட பேசலாம். மாணவிகள்லாம் எந்திரிச்சு எந்திரிச்சு ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ ஒரு மாணவி எந்திரிச்சு கேட்டால், மேடம் நீங்கள் பெரிய கலெக்டராக இருக்கீங்க, ஒரு மாவட்டத்தையே நிர்வாகம் பண்ணுறீங்க, மேக்கப் போட்டுக்க மாட்டீங்களா, பவுடர் அடிச்சுக்க மாட்டீங்களா, முகம் பார்க்க நல்லா இல்லையே அப்படின்னா. அவ ஒரு மலைவாழ் பெண். அவ சொல்கிறா, அதுக்கு பின்னாடி பெரிய ஒரு சோக கதை இருக்குது அப்படின்னு சொன்னான். எங்கள் மாநிலத்தில் சுரங்கங்கள் அதிகம். அந்த சுரங்கத்தில் உள்ளே இறங்கி போகிறதுக்கு ஒரு 3 அடி இருந்தால் தான் இறங்கி போக முடியும். பல பெண்கள், பல சிறுவர்கள் தான் சட்டத்தில் சிறுவர்களை வேலை செய்யக்கூடாது லேபர் ஆக்ட் இருக்குது. ஆனால் எங்கள் மாநிலத்தில் அரசாங்கத்துக்கே தெரியும். ஏன்னா அந்த சுரங்கத்தில் போய் உள்ளே போய் அந்த தாதுக்களை எடுக்கிற போது குறைவாக இருந்தால் தான் போக முடியும்னு 10 வயசுக்குள்ள பிள்ளைகளை தான் எம்ப்ளாய் பண்ணுவாங்க. அது மாதிரி நானும் சுரங்க தொழிலாளியாக இருந்தேன். இந்த சுரங்கத்தில் வெட்டி எடுக்கிற தாதி பொருள்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு மேலே வருவோம். அதில் ஒரு நாள் மழை பெய்யும், தண்ணி உள்ளே வந்துடும். சமீபத்தில் 8 பேர் செத்து போயிட்டான். அது மாதிரி பல நேரங்களிலே விபத்துகள் ஏற்படும், பல பேர் செத்து போயிடுவாங்க. அது மாதிரி என் அண்ணனை இழந்தேன், எங்கள் அப்பாவை இழந்தேன், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இருமிக்கிட்டே இருக்குது. இது மாதிரி சூழ்நிலையில் நான் வந்து வெளியே வந்து நான் படித்து எப்படியாவது இதை மாற்றணும், இந்த எண்ணங்கள்லாம் மாற்றணும்னு நினச்சேன். நான் தோண்டி எடுக்கப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய தாதுக்கள் இருந்தால் மேக்கப் செய்வதற்கான பொருள்கள் இருக்குது, அந்த பொருளை வச்சு தான் மேக்கப் பண்ணுவாங்க. அப்படிங்கிற போது இப்போ நீங்கள் போட்டுக்கிற மேக்கப்னால எத்தனை பேருடைய உயிர் போயிருக்கு அப்படிங்கிற எண்ணம் என்னோட ஓடுது. என் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத என் மனசார உணர்றேன். ஆக நான் மேக்கப் போடுவதில்லைங்கிறத அன்னியிருந்தே முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் மேக்கப் போடலைனாலாம். ஒவ்வொரு வழிக்கு பின்னாலும் ஒரு சரித்திரம் இருக்கும். வெற்றி பெறுகிற வரை, சங்கீதா அவர்களை சொல்லும்போது நான் அடிக்கடி நினைத்து பார்ப்பேன், வெற்றி பெறுவது வரை அமைதியாக இருக்க வேண்டும், வெற்றி பெற்ற பின் அடக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு சங்கீதா. நான் ஒரு கலெக்டர், நான் சத்தீஸ்கரில் கலெக்டராக இருக்கேன், நான் தான் இருக்கேன். நான் ஒரு நாள் கூட பிடிவாதமாகவோ ஓவராகவோ பேசி நான் கேள்விப்பட்டதில்லை. எப்போ பார்த்தாலும் அதே அடக்கம், அதே பணி. சமீபத்தில் என்னுடைய மகன் ரெய்ப்பூருக்கு போக வேண்டியதாக இருந்தது. பெரும்பாலும் பெண்களை பெற்றவர்கள்லாம் கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா நீங்கள்லாம் அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருப்பீங்க. பையன்களை பெற்றவர்கள்லாம் என்னை தான் கேட்கணும், பையனை பெற்றவர்கள்லாம் கேட்கணும். ஒரு பையன் நம்ம சொன்னால் கேட்க மாட்டான், உனக்கு தெரியாதப்பா நீ பேசாம. ஏன்னா ரைப்பூர் போறியே, எய்ம்ஸில் போய் ஒரு மீட்டிங்கில் பேச போறியே, அந்த ரைப்பூரில் நம்ம சொந்தக்கார பிள்ளை மாதிரி சங்கீதா இருக்குப்பா, நம்ம ஊர் பொண்ணு கலெக்டர், நீ பேசு, உன்னை நம்பர் எழுதி கொடு, டைம் இருந்தால் பார்க்குறேன். புத்திசாலி பிளேனில் போகும்போது ஃபோன் பண்ணிட்டான். ஃபோன் பண்ணால் அவனுக்கு கிடைத்த வரவேற்பும், அவனுக்கு கிடைத்த இட்லியும், அவனுக்கு கிடைத்த தக்காளி சாம்பாரும் இன்னும் எண்ணி எண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ வந்து பார்க்குறேன்னு இருக்கான், வெளியில் நிற்கிறான் அநேகமாக. ஆக மிக விருந்தோம்பல் கொண்டு வெற்றிக்கு பிறகு அவர்கள் காட்டுகின்ற அடக்கம் இந்த மங்கையர் குலத்துக்கே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அவர்களை வரவேற்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை பற்றி நேற்றே வேணுங்கிறத சொல்லிட்டேன். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகைசான்ற சொற்காத்து சோர்விலால் பெண் அப்படிங்கிற வள்ளுவரனுடைய உதாரணமான குரலுக்கு உதாரணமான ஒரு பெண் அப்படின்னா நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா அவர்கள் தான். 8 மணிலேருந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்க. நான் 10 மணிக்கு வரட்டுமா, 10:30 மணிக்கு வரட்டுமா, நீங்கள் பாட்டுக்கு மேடையில் ஆரம்பிச்சிருங்க ப்ரோக்ராமை, நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், எப்படி நான் வந்துடுவேன், 10:30 11க்குள்ளே வந்துடுவேன், தாலிக்கு தங்கம் தட்டம் கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை பேசிகிட்டே இருக்காங்க. சோர்விலால் பெண் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஆக அடுத்து அந்த அம்மா வர போகிறாங்க. அடுத்தது கல்வி தான் உயர்ந்தது. கற்றதனாலாய பயனன்கள் வாளறிவன் நற்றார் துளாரனின். வாளறிவன் அப்படின்னா என்ன அப்படின்னா பெரிய சர்ச்சை. இப்போ சாமி சொன்னாலும் சர்ச்சை, சாமியை சொல்லினாலும் சர்ச்சை, அரசியல் பேசக்கூடாதுன்னு நினைச்சாலும் சர்ச்சை. வாளறிவன் அப்படின்னா அறிவன்னா தெரியும் எல்லாத்துக்கும், ரொம்ப அறிவாளி. வாளறிவன்னா பால் மாதிரி, நம்ம அறிவில் கொஞ்சம் கூட களங்கம் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி பெரியவர்களை தொழுவதற்கு சமம். கற்றதனால என்பவன் அவங்களை தொழுவதற்கு சமம். இறைவனை தொழுவது அப்படிங்கிறது இல்லாமல் நல்ல அறிவாளிகளை தொழுவதுங்கிற மாதிரி அந்த குறள் இருக்கும். அடுத்தது அதனால் கற்றதனுடைய பயன். நீங்கள் அனைவரும் கற்றிருக்கிறீர்கள், கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். மிகப்பெரிய கல்வி உங்களுக்கு தரப்போகுது. பிரிதின் அது போற்றாக்கடைனா பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. அறிவினால் ஆகுவது என்ன, அறிவுனால் என்ன வரப்போகுது அப்படின்னா அறிவினால் வரக்கூடியது அதிகமல்ல. அறிவினால் நம் மனம் சொல்லி இதயம் செய்கின்ற வேலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ரொம்ப முக்கியம் அடுத்தவன் படக்கூடிய துன்பத்தை நாம் படக்கூடாது. எப்படி உங்களுடைய பெற்றோர்கள் நான் பட்ட கஷ்டத்தை இந்த பிள்ளைங்களாம் படக்கூடாது, நம்மளை மாதிரி படிக்காமல் இருக்கக்கூடாது, வீட்டில் அடங்கி கிடக்கிறாது. ஒரு எம்எஸ்சி படித்த பொண்ணு நேற்று என்னை பார்க்க மருத்துவமனைக்கு வர்றாங்க. கேட்குறேன், அந்த அம்மா என்னம்மா பண்ணுறீங்க என்ன? சும்மா தான் சார் இருக்கேன் அப்படின்னாங்க. சும்மா இருக்கேன்னா? இல்லை சார், 2 குழந்தைங்க இருக்குது சார். காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க? 5 மணிக்கு எழுந்திருப்பேன். 5 மணிக்கு எழுந்திரிச்சு சமையல் பண்ணணும், குழந்தைகளை போட்டு அனுப்பணும், திருப்பி வருவார், புருஷனுக்கு எடுத்து வைக்கணும். அம்மா இத்தனை வேலை செஞ்சுட்டு சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டியம்மா அப்படின்னு நான் சொன்னேன். ஆக இந்த பெண்களுக்கு கல்வி முக்கியம் என்பதை தெரிந்து வைத்துக்கொண்டு நமது பகுதி மக்களுடைய பெண்களுடைய கல்வி முன்னேற்றம் தான் நம்ம சமூக முன்னேற்றம் என்று எண்ணி கல்வி நிலையங்களை ஏற்பாடு பண்ணி பிள்ளைகளுக்கு அருமையான கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற 3 பாவை கல்வி நிறுவனங்கள், பாரதி கல்வி நிறுவனங்கள், அப்புறம் செல்வம் கல்வி நிறுவனங்கள், 3 பேர்த்தையும் மேடை ஏற்றி அழகாக பார்த்தேன். Namakkal ல சாதாரண பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு, கண்டர் கான்வென்ட்டில் படிச்சுட்டு, ஒரு பாட்டு டீச்சர் கிடையாது, ஒரு பாட்டு சொல்லித்தர டீச்சர் கிடையாது, டான்ஸ் சொல்லித்தர டீச்சர் கிடையாது. இப்படி ஒரு பெண்ணை நான் பார்த்ததில்லை. எல்லா பெண்களுக்குமே அறிவு இருக்குது. அந்த அறிவை பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் உள்ள பெண்கள் மிக மிக சிலர். இந்த பொண்ணு டாக்டர் என்னுடைய கொலிகுடைய பொண்ணு. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு போகும், ஒரு நல்லா படிக்கும். எந்த கேள்வி கேட்டாலும் ஒரு வாத்தியார் சொல்கிற மாதிரி எக்ஸ்பிளனேஷனோடு சொல்லுவோம். எனக்கு ரொம்ப நான் அதை பேசி பேசி கேட்பேன், இதை சொல்லு, இதை பற்றி சொல்லு, அதை பற்றி சொல்லு அப்படின்ட்டு. அந்த பொண்ணு நல்ல டான்ஸ் ஆடும், நல்ல பாட்டு பாடும், நல்ல ஆயக்கலைகள் அத்தனையும் பண்ணும். எல்லாம் எதை பார்த்து பண்ணுச்சுன்னா டிவி பார்த்து பார்த்து தான் பண்ணும். அதுக்கு ஒரு டீச்சர் வச்சுக்காது, பாட்டு டீச்சர். அப்படி ஒரு திறமை உள்ள ஒரு பெண். இங்கேருந்து All India Institute of Medical Science Raipur, நம்ம சங்கீதா இருக்கக்கூடிய மாவட்டத்தில் அவங்க அப்பா அவங்களை சொல்லுவதற்கு பெருமைப்படுகிறேன். இலக்கை தாண்டி எவ்வளவோ கஷ்டங்களெல்லாம் தாண்டி நான் ஜெயித்து காட்டுவேன் என்று திறமையோடு இருக்கின்ற அருணா அவர்கள், டாக்டர் பக்கிரிசாமி எங்களுடைய முன்னாள் இயக்குனர் அவர், அவருடைய பொண்ணு இன்றைக்கி வந்திருக்கா. நீங்கள் அவங்க மாவட்ட கலெக்டர் வந்திருக்கிறதுனால அவங்களையும் கூப்பிட்டு வந்தேன் நான். அவர்களை உங்களிடம் அறிமுகப்படுத்தியுள்ள நான் பெருமை. எல்லாருக்கும் பாட்டு டீச்சர் வேண்டியதில்லை, எல்லாருக்கும் டான்ஸ் டீச்சர் வேண்டியதில்லை. அவங்களாம் பணம் கொடுத்து நம்மளால் சமாளிக்க முடியாது, நம்ம வாய்ப்பு வசதிகள் இல்லை அப்படிங்கிற பெண்களும் ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு இந்த பொண்ணு ஒரு உதாரணம். பார்த்தே பழகி பார்த்தே படம். இந்த ஜதி சொல்கிறது இதெல்லாம் ஒரு டீச்சர் சொன்னாவே சரியாக சொல்லித்தர சொல்ல முடியாது நம்மளால். ஆனால் அதையெல்லாம் தாண்டி பார்த்து பார்த்தே மிக சிறப்பாக செயல்பட்டு மிக சிறந்த பெண்மணியாக உருவாகி, சிறந்த மாணவியாக உருவாகி, நீ ஒரு சிறந்த மருத்துவராக, pathology associate professor of pathology, All India Institute of Medical Science, Raipur அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மதுரைக்கு வந்துரு, நம்மெல்லாம் ஒன்று மணி இருந்துக்கலாம்னு அடிக்கடி கூப்பிட்டுருக்கேன். அந்த அம்மா வரமாட்டேங்குது, அங்கே இருந்தால் பரவாயில்லைங்குது. ஆக இவ்வளோ பெரிய ஆளுமையெல்லாம் நம்ம சுற்றி இருக்கிறார்கள். இப்போ நம்ம பெண்கள் மட்டும் சகஜமாக? நம்ம மேடம் மல்லிகா அவர்களை பற்றி ஒரே ஒரு சின்ன செய்தி சொல்கிறேன். ஒரு நாள் சாப்பிட்டுட்டு இருந்தேன், கொஞ்சம் விக்கல் எடுக்கிற மாதிரி இருந்தது. மல்லிகா கொஞ்சம் தண்ணி எடு அப்படின்னேன். ஏன் உங்களுக்கு கை இல்லை அப்படின்னது. இப்படிப்பட்ட வலிமையான பெண்களை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இப்படிப்பட்ட வலிமையான பெண்கள் தான் வழி நடத்துவீர்கள் என்பது எனக்கு தெரியும். 2020 2020 2020 சைபர் சைபர் மிகப்பெரிய ரைடு. நான் கமலஹாசனுக்கு ரைடு வந்து பார்த்துருக்கேன், ரஜினிகாந்துக்கு ரைடு வந்து பார்த்துருக்கேன், ஜெய்சங்கருக்கு ரைடு வந்துருக்கேன். என்னைய ரைடு பண்ணிட்டான். 125 பேரும் தங்கம்னு எங்கே இருந்தாலும் பார்த்துட்டான். சீனிவாச கார்பரேஷன் உள்ள தங்க வச்சிருக்கீங்களான்னு உள்ள போயிட்டான். தங்கம்னு இருக்கிற இடத்துல பண்ணான். அன்றைக்கி ராத்திரி எனக்கு 2 நாள் நான் தூங்காத இரவுகள் ஒரு 2-3 நாள் இரவுகள் தான், தூக்கமே இல்லை எனக்கு. இந்த ரைடு வந்துட்டு போயிட்டான், எல்லாம் போச்சு, எல்லாம் பிடிச்சிட்டான், பல கோடி ரூபா போயிடுச்சு, நம்ம சம்பாதிச்சதெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சோகப்பட்டுக்கிட்டு இருந்து என் மனைவிட்டு கேட்டேன், மல்லியா மல்லியா, நான் ஜோதியாவை நினச்சிக்கிட்டே இருப்பேன், மாற்றிட்டேன் அப்புறம் மல்லியான்ட்டு. மல்லியா மல்லியா இது மாதிரி ரைடு ஆகிருப்பீச்சு, ரெய்டாகி போச்சு, நம்ம சம்பாரிச்சதெல்லாம் போயிடுச்சு, இனிமேல் வாழ முடியுமா அப்படின்னு கேட்டேன். அது சொல்லிச்சு, ஏன் கவலைப்படுறீங்க, நீங்கள் ஒரு டிகிரி வச்சுருக்கீங்க, நான் ஒரு டிகிரி வச்சுருக்கேன், எந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரும் முந்தானத்து வந்து ஆஃபீஸர் கூட பிடுங்க முடியாது, நம்மகிட்டே தான் இருக்கும், நம்ம ஒன்றாவதுலேருந்து சைபர்லேருந்து தூங்குவோம், எம்ஏ எம்எட் வரைக்கும் போயிடலாம் அப்படின்னு என்னை ஊக்கப்படுத்திய அந்த பெண்மணியை நான் எந்த காலத்திலையும் மறக்க மாட்டேன். ஆக பெண்கள் வலிமையாக இருக்கணும். உனக்கு கையில்லேன்னு கேட்ட அதே வலிமை, நான் கீழே விழுந்து கிடந்தபோது தூக்கிவிடக்கூடிய அந்த முயற்சி, இதெல்லாம் பெண்களுக்கே உண்டான உரிய ஒரு இது. இந்த மகளிர் தினத்தை ஒட்டி நடக்கின்ற அற்புதமான விழாவிலே கொஞ்ச நேரம் முன்னோட்டமாக பேச என்னை அனுமதித்த நிர்வாகக் குழுவினருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. Your words have touched our hearts and inspire us to strive for excellence. I am happy.